ஆனந்தி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்க அப்பா கேட்குறாரு, என்னம்மா இது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாப்பா, இது எல்லாமே உண்மைதான். அதுவும் அவன் என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான், வீடியோ எடுத்து வச்சிருந்தான், அதனால தான்ப்பா நான் பேட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே ஆனந்தி சொல்றாங்க. அப்படி ஒரு கெட்டவனா, அவனை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்றாங்க. இவ்வளோ பெரிய கெட்டவனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் அண்ணி எல்லாருமே சேர்ந்து பயங்கரமா அப்படியே அவனை திட்டுறாங்க. சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி எல்லாத்தையுமே சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே யோசிக்கிறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணமே அகிலா தான். அவளை தான் இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருந்தான் அவன், ஆனால் நான் தான் சொல்லிட்டு எல்லாமே இப்போ நான் பண்ண மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐயோ குமரன் சார் வேற பார்த்தா கேட்பாரே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போறாங்க. போகும்போது அங்கே துணி கடையில கேட்குறாரு,
என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட நீங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒரு சின்ன பிரச்சனை தான், இதுக்கெல்லாம் நான் எதுக்காக எல்லாருக்கிட்டையும் சொல்லணும், ஒருத்தவன் என்னை மிரட்டுறான், அதுக்காக நான் பயப்படணுமா என்ன, எனக்கு அந்த மாதிரி பயம்லாம் எதுவுமே கிடையாது, என்னால் எல்லாமே பண்ண முடியும், அதனால தான் நானே எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு ஹெல்ப்புக்காவது என்கிட்ட ஒரு வார்த்தையாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம், நீங்கள் மட்டும் எப்படி இவ்வளோ இதுவாக இவ்வளோ தைரியமாக உங்களால் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு குமரன் கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவன் எங்கே வர சொன்னானோ அங்கே போயிட்டேன், அவன் வந்துட்டு அவனை வந்து நான் அடித்தேன், அதுக்கப்புறம் போலீஸ் உள்ளே வந்தாங்க, பிடிச்சி அவனை கூட்டிகிட்டு போயாச்சு, அதுவும் அவனை ட்ரெஸ்ஸே இல்லாமல் கூட்டிகிட்டு போக சொன்னேன் அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே குமரனுக்கு பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களை நினச்சா, எவ்வளோ போல்டாக இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் உங்களுக்கு, நான் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் உங்களை நினச்சி அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணாக இருந்தால் ஒரு பிரச்சனை வந்தால் அதை நம்ம ஃபேஸ் பண்ணணும், நம்ம அதை பார்த்து பயந்து ஓடக்கூடாது அப்படின்னு ஆனந்தி சொல்கிறாங்க. சூப்பருங்க சூப்பர், உங்களை பார்த்து இப்போ நிறைய பேர் தைரியமாக இருப்பாங்க, நீங்கள் பேட்டி கொடுத்ததை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க அம்மாவும் ஃபோன் பண்ணுறாங்க, இங்கே ஆனந்தி இருக்காங்க அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. உடனே அவங்களும் ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. என்னம்மா இது இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ தனி பொண்ணாக இருந்து சமாளிச்சிருக்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம் அதில் இதில் என்ன இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப போல்டாக நடந்திருக்கமா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே சந்தோஷமாக புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இதை எல்லாமே அகிலா வீட்டில் இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஐயோ கடவுளே, தப்பு பண்ணதே நான் தான், எனக்காக அவங்க அகிலாவா அங்கே போயிட்டு எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சாங்க, அதுவும் அவனை பிடிச்சி கொடுத்தாங்க, என் பேர் வெளியே வராமல் பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப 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 தங்கமானவங்க, இப்படி ஒருத்தவங்க கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். ஆனால் எல்லா பழியும் அவங்க ஏற்றுக்கிட்டு செய்யாத தப்புக்கு நான் தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு பேட்டி கொடுத்து இன்னைக்கு எல்லாத்தையும் என் பிரச்சனை எல்லாத்தையுமே அவங்க சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்படியே அகிலா மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. அங்கே வந்து அவங்க அம்மா பேசிட்டு வராங்க. என்னடி ஏதோ ஒரு இது யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எதுவும் யோசிக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லையே உன் மூஞ்சில் ஏதோ ஒரு பதட்டமாக இருக்குது, சொல்லுடி, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் நல்லாதாம்மா இருக்கேன், எனக்கு கொஞ்சம் தலை வலிக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அகிலா அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. நல்ல வேலை இது அம்மாவுக்கு வீட்டில் இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அவங்க தான் ஆனந்தி, அவங்க தான் யாருக்கிட்டையுமே சொல்லாமல் இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்தாங்க, என்றைக்குமே அவங்கள மறக்கவே கூடாது, அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு அகிலா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க.
அங்கேருந்து வராங்க ஆனந்தி. அப்போ அவங்க அண்ணி சொல்கிறாங்க, உண்மையாகவே இதெல்லாம் நடந்ததா? என்னால் நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நீங்களும் டிவியில் பார்த்தீங்க தானே, உங்களால் நம்ப முடியலையா என்ன அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. இல்லை ஆனந்தி, நீ இவ்வளோ தைரியமாக இருக்க, சூப்பர். ஆனால் என்னால் உண்மையாகவே இப்போ வரைக்கும் நம்ப முடியல அப்படின்னு.